இயல் நான்கு, இயல் நான்கோட குறுவினாக்கள். இடையீடு, ஓகேவா? இடையீடு எவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது? இடையீடு எவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது? இடையீடு என்ற கவிதை கவிஞரின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் வண்ணம் எழுதப்பட்ட கவிதையை உருவாக்கும் வாசகனின் மனநிலை. ஓகேவா? இப்போ என்னன்னா, ஒரு கவிஞர் வந்து கவிதை எழுதுறாரு. அவர் வந்து அந்த கவிதை வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா மழை, மழையை பத்தி அவர் எழுதும் போது மழையில இருக்க நல்ல விஷயங்களை மட்டுமே அவர் சொல்லி அந்த கவிதையை எழுதிருக்கலாம். ஆனா அவர் மனசுல அப்படி எதிர்பார்க்கிறாரு. ஆனா அதை வெளிப்படுத்தும் போது மழையில நிறைய என்னது சீற்றங்களும் பேரழிவுகளும் வருது. அதை அவருக்கு வந்து வெளிப்படுத்தும் போது வருது. அதை வந்து படிக்கிற கவிஞனோட, அதாவது அந்த வாசகர், ஓகேவா? படிக்கிறவர் பேர் தான் என்னது வாசகர், அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த கவிதையை யார் படிக்கிறாங்களோ அவங்களோட மனநிலையை பொறுத்து மேபி அது நல்லதா மாறலாம், இல்லை கெட்டதாகவும் மாறலாம். அதை தான் என்ன சொல்லியிருக்காங்க, குறியீடு. எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? கலைத்தொழில் செய்வோர்க்கு சோறு தட்டாது கிட்டும். கலைத்தொழிலில் இருக்கும் வல்லவர்களுக்கு இவ்வுலகில் எத்திசையிலும் சென்றாலும் உணவு தவறாமல் கிடைக்கும். ஓகேவா? கலைத்தொழில்னா என்னது? ஒரு கவிதை ஏற்றவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவங்க திறமையானவங்களா இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னது, எந்த இடத்துல போனாலுமே வந்து சோறு தட்டாமல் கிட்டும். இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, சான்றோர்களா சொல்லுவாங்க. ஓகேவா? சான்றோர்களுக்கு என்ன, எங்க போனாலும் வந்து மதிப்பு கிடைக்கும். முன்னாடி வந்து என்னது புலவர்கள், புலவர்களுக்கு வந்து என்னது எங்க போனாலுமே வந்து தனி சிறப்பு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ராஜ மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை சொல்றாங்க. ஓகேவா? இதோட இயல் நான்கோட குறுவினாக்கள் வந்து நிறைவடை. நன்றி.